ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது இடத்துல உள்ளாடை போடாமல் என்னை பார் என்னுடைய முன்னழகை பார் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே போடாமல் மோசமான கவர்ச்சியில் நடிகை ஆண்ட்ரியா வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் திரைத்துறையில் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு சிங்கராக வந்து அறிமுகமான ஆண்ட்ரியா அதுக்கப்புறம் வந்து நடிகையான ஒரு அவதாரம் எடுத்தார். ஸோ இவர் கௌதம் மேனன் இயக்கத்தில் 2007ஆம் ஆண்டு வெளிவந்த பச்சைக்கிளி முத்துச்சரம் அப்படின்ற படத்தில் தன்னுடைய திறமையான நடிப்பின் மூலமாக அது வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் அதன் மூலமாக வந்து பட வாய்ப்புகள் வந்து நிறைய இவருக்கு வந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் செல்வராகவன் டைரக்ஷனில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து நல்ல நடிப்பு நடிச்சிருந்தாலும் அவருக்கு வந்து கவர்ச்சியான வேடம் வந்து அந்த படத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கிடைச்சிது. ஸோ ஒரு சில கவர்ச்சியான சீன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாரு. டிஷர்ட்டை வந்து தூக்குற மாதிரி, அப்புறம் வந்து கார்த்திக் கூட வந்து தன்னுடைய முன்னழகை வச்சு அழுத்துற மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து அந்த படத்துல வந்து வச்சிருப்பாரு. ஸோ இவங்களும் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையில வந்து ஆண்ட்ரியா தற்போது பிசாசு 2, கா மகாலி, அப்புறம் வந்து மாளிகை அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வந்து கைவசம் வச்சிருக்காரு. எல்லாமே வந்து சின்ன சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் பிசாசு 2 படத்துல தான் வந்து மேலாடையும் இல்லாம கீழாடையும் இல்லாம பிறந்த மேனியா வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அந்த படத்துக்கு பயங்கர பெரிய ப்ரமோஷனா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நடந்த கதை உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருப்போம். அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சின்ன பசங்கள்லாம் வந்து படத்தை பார்க்கணும், அதனால வந்து ஆண்ட்ரியா பிறந்த மேனியா நடிச்ச அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து நான் நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த டைரக்டர் மிஷ்கின் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஆண்ட்ரியாவும் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பார்க்கறதுக்கு தான் வந்து நான் இந்த மாதிரிலாம் வந்து நடிச்சேனா, எதுவும் ட்ரெஸ்ஸே இல்லாமல் நடிச்சேனா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டதான் ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. ஸோ இந்த பிஸியான ஷெடியூல்லையும் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டு தன்னுடைய கிளாமரான உடையை போட்டுட்டு ரசிகர்களை வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் இன்ஸ்டாகிராமில் வந்து பயங்கரமாக அசத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் தற்போது கருப்பு நிற கிளாமர் ஆடையில் வந்து எடுத்திருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து இணையத்தில் வந்து பயங்கரமான ஒரு சூட்டை வந்து கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வரீங்களா அப்படின்ற மாதிரி கூப்பிடுற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு பயங்கர மஜாவாக வந்து பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் மேலாடையே இல்லாமல் ஒரு ஃபோட்டோவில் வந்து உள்ளாடை இல்லாமல் வெறும் ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு தன்னுடைய முன்னழகு வடிவத்தை வந்து அப்படியே வந்து காட்டியிருப்பாரு. ஸோ இன்னொரு ஃபோட்டோவில் ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் போட்டுட்டு அந்த ஷர்ட்டை வந்து கழட்டி விட்டுட்டு அந்த பின்னாடி திரும்பி அந்த முதுகு பக்கம் மட்டும் காட்டுற மாதிரியும் தன்னுடைய பின்னழகை வந்து மறைக்கிற மாதிரியும் அந்த ஷர்ட்டை வந்து கழட்டி அந்த ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாரு. ரெண்டுமே வந்து உள்ள எதுவுமே போடாமல் மஜாவாக காட்டுற மாதிரியான சீன்ஸ் தான் அது. ஸோ ஆண்ட்ரியா வந்து வெறித்தனமாக தயாராகிருக்காங்க. 38 வயசுலேயும் வந்து என்னால் இளமையாக இருக்க முடியும், மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து கவர்ச்சியும் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ், நடிகை ஆண்ட்ரியாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அவங்கள ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பயங்கரமான ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்டர்ஸ் எடிட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.